நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் ஒன்று, உறுப்பு மண்டலங்கள். சுவாச மண்டலம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சுவாச மண்டலம். சுவாச மண்டலமானது உடலிலுள்ள திசுக்களுக்கு ஆக்சிஜனை வழங்கி அத்திசுக்களிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. மூன்று முதன்மையான பாகங்கள் இணைந்து சுவாச மண்டலத்தை உருவாக்குகின்றன. ஒன்று சுவாச வழி, இரண்டு நுரையீரல், மூன்று சுவாச தசைகள். ஒன்று சுவாச வழி. சுவாச வழியானது நாசிக்குழி, தொண்டை, குரல் வளை, மூச்சுக்குழல், மூச்சு கிளைக்குழல் மற்றும் நுரையீரலை உள்ளடக்கியது. நுரையீரல் மற்றும் சுற்றுப்புறத்திற்கிடையே காற்று செல்லும் பாதையாக இது உள்ளது. இரண்டு நுரையீரல். சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு நுரையீரல்கள் ஆகும். இவை கூம்பு வடிவமுடைய இணை உறுப்புகள். இவை முதுகெலும்பு தொடரின் அருகில் இரண்டு பக்கங்களிலும் அமைந்துள்ளன. மூன்று சுவாச தசைகள். சுவாச தசைகள் உதரவிதானம் மற்றும் உட்புற தசைகளை, அதாவது விலா தசைகளை உள்ளடக்கியது. இவை ஒரு குழாய் போன்று செயல்பட்டு சுவாசத்தின் போது நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் காற்றை விசையுடன் தள்ளுகின்றன. அடுத்த வீடியோவில் இரத்த ஓட்ட மண்டலத்தை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.